இராணுவ வீரர்களை ஏன் புகழணும் போரை சமாளித்தது மோடிதான் என செல்லூர் ராஜு சர்ச்சையாக பேசியுள்ளார் இந்த வீடியோ தற்போது வணிகங்களில் வைரலாகி வருகிறது இராணுவ வீரர்கள் நான் போர்லேயா போய் இதுலையா போய் சண்டையாக போட்டாங்க இல்லை இல்லை முதல்ல நீ பாராட்ட வேண்டியது யாரை பாராட்ட வேண்டியது பாரத பிறந்த அதை விட்டு ராணுவ வீரர்களுக்கு பாராட்ட தெரிவித்து இந்தியனும் பாரத நன்றி சொல்லணும் மத்திய அமைச்சர்களுக்கு நன்றி சொல்லணும் இந்த அனுபவம் அனுபவம்னு சொல்கிறாங்க இல்லையா வயதானவங்க அந்த வயதானவங்க அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங்காக இருக்கட்டும் நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷாவாக இருக்கட்டும் இவங்களையெல்லாம் வச்சு இது பண்ற நம்முடைய பாரதபுரம் மோடிஜி அற்புதமான பணி நேற்றைக்கு முன் தினம் நேற்றைய தினம் தூங்காம கண் விழித்து இந்த ராணுவ வீரர்களுடைய நடவடிக்கையை உன்னிப்பாக கவனிச்சிருக்காரு வீடியோ மூலமா பாரத பிரதமர் இப்படி ஒரு பிரதமர் நம்ம பெற்றதுக்கு உண்மையிலேயே இந்திய மக்கள் பெருமைப்படணும் நம்ம பெருமைப்படுறோம் இதை விட்டுட்டு இன்னைக்கு என்னமா ராணுவ வீரருக்கு ஏன்னா ராணுவ வீரர்கள் போர்லையா போய் இதுலயா போய் சண்டையா போட்டாங்க இல்லை இல்லை தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு வாங்கி கேட்டவர் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்துறை அமைச்சர்கள் இவர்கள் தான் இது வாங்கணும் நம்ம ஆயுதங்கள் எப்படி தாக்கலாம் எதிரிகளை எப்படி தாக்குவது என்பதை அவங்க தான் உன்னி